எதையும் நம்ம வந்து முன்கூட்டியே செய்யணும். அப்போ தான் நமக்கு ஒரு சுதந்திரம் இருக்கும். இன்றைக்கி வேலையை நம்ம இப்போ வந்து இன்றைக்கி சாப்பாடு வேணும்னா இன்றைக்கி போய் தேடணும், இன்றைக்கி சம்பாதிச்சா தான் எனக்கு இன்றைக்கி சாப்பாடு அப்படின்னா அதில் ஒரு சுதந்திரம் இல்லை, ஒரு அமைதி இல்லை, ஒரு நிதானம் இருக்காது, படபடப்பு, பயம் இருக்கும். இன்றைக்கி நமக்கு சாப்பாடு கிடைக்குமா வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு யாராவது அந்த மாதிரி ஒரு ஒரு எதையும் நம்ம வந்து ஏற்கனவே செஞ்சு முடிச்சிடணும். இன்றைக்கி என்ன தேவையோ அதை நேற்றே செஞ்சு முடிச்சிடணும், முந்தா நாளே செஞ்சு முடிச்சிடணும், 4-5 நாளைக்கு முன்னாடியே செஞ்சு முடிச்சிடணும். அடுத்த 5 நாளுக்கு நமக்கு என்ன தேவையோ அதை வந்து ஏற்கனவே நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அடுத்த 10 நாளைக்கு நமக்கு என்ன தேவையோ அதை ஏற்கனவே நம்ம செஞ்சு முடிச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து இன்றைக்கி நிதானமாக இருக்க முடியும், நிம்மதியாக இருக்க முடியும். இப்போ பிற உயிரினங்களை பாருங்கள், ஆடு மாடுகளுக்கெல்லாம் இன்றைக்கி என்ன கிடைக்கும்னே அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி தேடினா தான் உண்டு, கிடைச்சாதான் உண்டு. இன்றைய வாழ்க்கைக்கு இன்றைக்கி தான் அவைகள் தேடும். மனித வாழ்க்கை என்பது மனிதர்களால் ஏன் இப்படி நிதானமாக வாழ முடியுது, சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியாக வாழ முடியும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து அடுத்த 10 நாளைக்கு அடுத்த ஒரு மாதத்துக்கு என்ன தேவையோ அதை முன்கூட்டியே சேர்த்து வச்சுருவாங்க, சேமித்து வச்சுருவாங்க. அதனால தான் அவர்களால் நிதானமாக நிம்மதியாக வாழ முடியுது, நிம்மதியாக தூங்க முடியுது. நாளைக்கு என்ன பண்ண போகிறோமோ, நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோமோ, நாளைக்கு வேலை கிடைக்குமோ கிடைக்காதோ, சாப்பாடு கிடைக்குமோ கிடைக்காதோ, யார்கிட்ட கடன் கேட்கலாம், ஒரே மழையும் அதுவுமா இருக்குது, என்ன பண்ணுறது, வேலைக்கும் போக முடியாது, கையில் காசும் இல்லை, பசங்களுக்கெல்லாம் சாப்பாடும் இல்லை, என்ன பண்ணுறது, அப்படி யார்கிட்ட கடன் வாங்கலாம், இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. மனிதர்கள் எப்போவுமே சரி, அடுத்த ஒரு 10 நாளைக்கு தேவையான என்ன தேவையோ அதை முன்கூட்டியே இவங்க வச்சுருக்கணும், கைவசம் வச்சுருக்கணும். அடுத்த 10 நாளைக்கு இப்போ வந்து ஒரு புயல் வருது, நம்ம கையில் எதுவுமே இல்லை, ஐயோ பெரிய வெள்ளம் வருது, எல்லா கடைகள் மரம் கிரம் சாஞ்சிரும், எதுவுமே உணவுப் பொருள் எதுவுமே கிடைக்காது அப்படிங்கும்போது இந்த புயல் எப்படி சமாளிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு பயம் வருதுல்ல. அப்போ என்ன பண்ணுறாங்க மக்கள், புயல் வருதா கடையில் போய் தேவையானது எல்லாத்தையும் வாங்கிக்கிறாங்க, ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் வாங்கி வச்சிடுறாங்க. அப்போ நிம்மதியாக இருக்காங்க, புயல் வந்தால் கூட நம்ம சமாளிக்கலாம் அப்படின்னு. அதுபோல் பின்னாடி என்ன வருமோ அதை முன்னாடியே சமாளிக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கணும். ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு வாழணும் மனிதர்கள். ஒரு தாழ்வான பகுதியில் பின்னாடி வெள்ளம் வந்தால் நம்ம வந்து நம்ம இருக்கிற இடம் தாழ்வாக இருக்குது, பின்னாடி வெள்ளம் வந்தால் கண்டிப்பாக தண்ணீர் சூழ்ந்துடும். அதனால் மேடான இடத்துல போய் வீடு கட்டணும், அல்லது வீட்டையாவது கொஞ்சம் உயரமாக கட்டணும். இப்படி பின்னாடி என்ன நடக்கும்னு யோசித்து முன்னாடியே அதை சரி பண்ண தெரிஞ்சிருக்கணும். பின்னாடி நமக்கு உணவு பற்றாக்குறை, ஒரு அடுத்த 10 நாளைக்கு தேவையான உணவு நம்மக்கிட்ட இருக்குது, பணமும் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி தான் இதான் மனிதர்கள் அமைதியாக வாழ்கிறதுக்கு காரணம். பின்னாடி என்ன தேவைங்கிறத முன்கூட்டியே அதை செஞ்சு வச்சிடுறது, முன்கூட்டியே அதை முன்னெச்சரிக்கை. அதுதான் மனிதருடைய வாழ்க்கை என்னென்னா முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. இது பிற உயிரினங்கள்கிட்ட இது கிடையாது. பிற உயிரினங்கள் அன்னன்னைக்கு என்ன தேவையோ அன்னன்னைக்கு போய் தேடுவாங்க, சேர்த்து வைக்க அவங்க முடியாது.
10 நாளைக்கான உணவை மனிதர்கள் சேர்த்து வைக்க முடியும். ஆனால் 10 நாளைக்கான உணவை ஒரு ஆடு சேர்த்து வைக்குமா? எங்கே போய் சேர்த்து வைக்கும்? அதுக்குன்னு என்ன வீடாக இருக்குது? அங்கே எல்லாமே பொதுவாக இருக்குது. ஆனால் மனிதர்கள் பாருங்கள், அவங்களுக்கு வீடு இருக்குது, இது என்னுடைய வீடு அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்கிறதுக்கு இடம் இருக்குது. அடுத்தவங்க வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது 10 நாளைக்கு தேவையான உணவை ஒரு மனிதர்களால் சேர்த்து வைக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் இந்த வீடுங்கிற ஒரு ஏற்பாடு. இது என்னுடைய வீடு, அது உன்னுடைய வீடு. உன்னுடைய வீட்டில் அடுத்த 10 நாளைக்கு தேவையான உனக்கு பணம் அல்லது உணவு எது எல்லாத்தையும் நீ சேர்த்து வச்சுக்கோ. அடுத்த 10 நாளைக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான எல்லாத்தையும் நீ உன் வீட்டில் சேர்த்து வச்சுக்கோ. அடுத்த 10 மாதம் ஒரு மாதத்துக்கு தேவையான உணவு பணம் எல்லாத்தையும் நான் என் வீட்டில் சேர்த்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி சேர்த்து வைக்கிற வழக்கம் இருக்குல்ல, இதுதான் வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மனிதர்கள் எப்போவுமே முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க, முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே சரி. வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, பூச்சி போட்டு எதுவும் வந்துடக்கூடாது, அழுக்காக குப்பையாக இருந்ததுன்னா பூச்சிலாம் வரும், பாம்பு வரும், அது மாதிரி சுத்தமாக வச்சுக்கிறது. பின்னாடி நோய் வந்துடக்கூடாது. நோய் வந்தால் மருத்துவம் பார்க்குறது, வந்த பின் பார்ப்போம், வந்த பின் பார்த்துக்கலாங்கிறவனுக்கு தான் நோய் வரும். பின்னாடி எதுவும் நோய் வந்துடக்கூடாதுன்னு முன்னாடியே சுத்தமாக இருக்கிறது, சுத்தமாக உணவுகள் எல்லாத்தையும் எல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மாஸ்க்கு போடுறோம் கொரோனாவுக்கு. ஏன் போடுறோம்? பின்னாடி ஏதாவது நோய் வந்துடக்கூடாது, கொரோனா வந்துடக்கூடாது, சிரமப்படக்கூடாது. பின்னாடி வருகிற துன்பங்களை தவிர்க்கலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன். அந்த முன்னெச்சரிக்கை மனப்பான்மையோடு வாழும்பொழுது பின்னாடி வருகிற மிகப்பெரிய துன்பங்களோட நம்ம முன்னாடியே சரி பண்ணிடலாம். இதுதான் மனிதர்களுடைய வெற்றிக்கே காரணமாக இருக்குது. மனிதருடைய அப்போ திட்டமிட்டு பின்னாடி வருகிற துன்பங்களை யூகிக்கிற அந்த திறன், அதற்கு தகுந்தாற் போன்று இன்றைய வாழ்க்கையை கட்டமைப்பது, இதுதான் மனிதர்களுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்குது. வெறும் சேமிப்பு மட்டும் கிடையாது. பின்னாடி நமக்கு தேவை வந்து ஒரு உணவு கிடையாது, பாதுகாப்பும் தேவை. பாதுகாப்பும் ஒரு உணவு பாதுகாப்பும் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு நல்ல பாதுகாப்பான குடியிருப்புகள் அதெல்லாம் தேவை. இந்த மாதிரி ஒரு இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கல்யாணம் கூட பின்னாடி நமக்கு தேவை. அதில் போய் இப்போ நாளைக்கு தேவையான உணவை நாம் தேடிட்டு இருக்க முடியாது, நாளைக்கு தேடிட்டு இருக்க முடியாது. அதனால் இன்றைக்கே சேர்த்து வச்சுக்கிறோம். ஒரு கல்யாணம் கூட பாருங்கள், தினசரி உங்களுக்கு எப்படி உணவு தேவையோ அதுபோல் உடல் உறவு, அன்பு, பாசம், ஆறுதல், அரவணைப்பு இதெல்லாம் தேவை. உடல் உறவு, காமம் இதெல்லாம் ஒரு மனித தேவை. அப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே கல்யாணம் பண்ணி வச்சிரு. இது நீ என் மனைவி, நீ எப்போ என் கூட இருப்ப, நான் உன் கணவன், நான் எப்போ உன் கூட இருப்பேன். உனது உடல் தேவை நீ எப்போ வேணாலும் பூர்த்தி பண்ணிக்கலாம். உனக்கு எப்பெல்லாம் காம உணர்ச்சி ஏற்படுதோ, இப்போ கல்யாணம்னு மட்டும் ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எப்போல்லாம் உனக்கு உடல் உறவு வைத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசை வருகிறதோ அப்போல்லாம் போய் நீ எங்கேயாவது பொண்ணை தேடுறதோ இல்லை ஒரு பொண்ணு ஆம்பளை தேடுறதோ, அப்போ அதில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு பாருங்கள், சண்டை சச்சரவுகள் வந்துடும். கல்யாணம்னு ஒன்று இல்லைன்னா என்ன ஆகும்? அப்போ உனக்கு எப்போல்லாம் உனக்கு காம உணர்ச்சி உடல் உணர்ச்சிக்குன்னு தோணுதோ அப்போல்லாம் நீ பொண்ணை தேடி போகிற, பொண்ணுங்களை தேடி ஆம்பளைங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ சண்டை வந்துடும். இப்போ எப்படி நாய்களை தேடி, இப்போ பெண் நாயை தேடி ஆண் நாய் போகும்போது கூட்டமாக போய் அவங்கள சண்டைலாம் வரும். அது மாதிரி ஆகிடும். அப்போ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, திருமணம் என்பது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. கல்யாணம் பண்ணி நீ உன் வீட்டில் வச்சுக்கோ, உனக்கு எப்போ தேவையோ அப்போ நீ வந்து நீ உடலுறவு வச்சுக்கலாம். ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கோங்க. பெண்களுக்கு எப்போ தேவையோ அவங்க அந்த அந்த உடல், ஆண் பெண்ணுக்கு எப்போ அந்த உடலுறவு தேவை என்பது இருக்கிறதோ அப்பப்போ அவங்க அதை பூர்த்தி செஞ்சுப்பாங்க. அப்படிலாம் இல்லாமல் எப்போ எனக்கு தேவையோ அப்போ நான் போய் தேடிக்கிறேன் அப்படின்னு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்த பின் பார்த்துக்கலாம், எப்போ எனக்கு ஆசை வருதோ அப்போ போய் நான் தேடிக்கிறேன். அப்படி தான் பிற உயிரினங்கள் இருக்குது. மற்ற ஆடு மாடெல்லாம் அப்படி தான் இருக்குது. அப்படி மனிதர்கள் இருந்தால் மனிதர்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்குது. முதல்ல கிடைக்காது ஃபஸ்ட்டு. நீ எப்போல்லாம் உனக்கு உடல் வச்சுக்கணும்னு ஆசை வருதோ அப்போல்லாம் நீ போய் தேடுன, வெளியில் போய் தேடிக்கிறேன், எனக்கு கல்யாணமே தேவையில்லை அப்படின்னா உனக்கு உனக்கு தேவையாக போக கிடைக்காது. அது உனக்கு அந்த தேவை, உடல் தேவை என்பது பூர்த்தி செய்யப்படாது. அதுக்கு தான் இப்போ கல்யாணம் பண்ணுறாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா எப்போவும் உனக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க. ஒரு மனைவிக்கு கணவனும் கணவனுக்கு மனைவியும் பக்கத்து பக்கத்துலேயே இருப்பாங்க. அதனால் அந்த உடல் தேவை என்பது பூர்த்தி செய்யப்படும். உடல் தேவை என்பது உனக்கு தாராளமாகவே பூர்த்தி செய்யப்படும். அப்போ இதுதான் மனித வாழ்க்கை. மனித வாழ்க்கை என்பது ஒரு முன்னெச்சரிக்கை வாழ்க்கை. மனித வாழ்க்கையை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஒரு முன்னெச்சரிக்கை வாழ்க்கை. வருமுன் பாதுகாப்போம், வந்தபின் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது பிற உயிரினங்களுடைய வாழ்க்கை. பிற உயிரினங்கள் பார்த்திங்கன்னா வந்தபின் பார்த்துக்கலாம், சிங்கம் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிங்கம் இருக்கிற பகுதியில் தான் அந்த ஆடு மாடுகள்லாம் மேயும். சிங்கம் இல்லாத இடம் எங்கே இருக்குன்னு போய் பார்த்தா எங்கேயுமே எல்லா இடத்துலையும் சிங்கம் இருக்குது, நம்ம எங்கே தான் போகிறது? அப்படி தான் அவங்க வாழ்க்கை இருக்குது. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், சிங்கம் வராமல் பார்த்துக்குறோம். வந்தால் பார்த்துக்கலான்னு நாம் நினைக்கிறதில்ல. சிங்கமே இங்கே வரக்கூடாது, அதை பிடிச்சி கூண்டில் அடைச்சி போடு. அந்த மாதிரி மனிதர்களுடைய வாழ்க்கை முறை என்பது முன்னெச்சரிக்கை வாழ்க்கை முறை. ஒரு முதுமை வந்தால் நம்மளை பார்த்துக்கணுமே அப்படிங்கிறதுக்காக குடும்பங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறோம். முதுமையில் நமக்கு உதவி தேவை, எப்போவுமே நமக்கு உதவி தேவை. முதுமையில் மட்டும் கிடையாது, எல்லா காலத்துலையுமே நமக்கு ஒரு உதவி தேவை. அப்போ குடும்பங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டால் உனக்கு தேவையான உதவியை நீ உரிமையோடு பெறலாம். நீ செஞ்சு தான் ஆகணும், எனக்கு நீ உதவி செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு உறவு முறை தான் அந்த குடும்பம். அப்போ ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மனப்பான்மை தான் அந்த குடும்பம் என்கிற அமைப்புக்கே காரணமாக இருக்குது. எனக்கு உதவி தேவைப்படும் போது யார்கிட்டயா நான் கேட்டு பெற்றுப்பேன், எனக்கு குடும்பம்லாம் தேவையில்லை அப்படின்னு நினச்சேன்னா அப்போ வாழ்க்கை சிக்கலாக போயிடும், கடினமாக போயிடும், வாழ முடியாது, நிறைய பிரச்சனை வந்துடும், வாழ்வே பெரிய சுமையாக மாறும். அப்போ மனிதர்கள் அமைதியாக வாழ்கிறதுக்கு என்ன காரணம்? அந்த முன்னெச்சரிக்கை மனப்பான்மை, முன்கூட்டியே எல்லாத்தையும் திட்டமிடுகிற மனப்பான்மை, முன்கூட்டியே ஏற்பாடு செய்கிற மனப்பான்மை, அதுதான் மனிதர்கள் அமைதியாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறது மனித வாழ்க்கைக்கு.